திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர் ஏ பி முருகானந்தம் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளார். அவர் கோபிச்செட்டிப்பாளையம் அருகே ஓடத்துறையில் வாக்கு சேகரித்த போது பெண்கள் ஆரத்தி எடுத்து வரவேற்றனர். அப்போது பேசிய பாஜக வேட்பாளர் ஏ பி முருகானந்தம் தொகுதி மக்களின் கோரிக்கைகளை நிறைவேற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறினார். பின்னர் அவர் பவானி அருகே அய்யம்பாளையம், மாரப்பன்பாளையம், கவுந்தப்பாடி, சலங்கம்பாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்பகுதி மக்கள் பாஜக வேட்பாளர் ஏ பி முருகானந்தத்திற்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர்.
எங்க அண்ணன் இருக்காரு, அண்ணன் இருக்க இனி தப்பு வராது, ஓட்டுக்கு காசு கொடுக்க கிட்ட வராத. சனாதானம் எங்க மூச்சு.
ஒரு நல்ல கூட்டணிக்கு உங்களுடைய பொன்னான வாக்குகளை தர வேண்டும். வெற்றி பெறக்கூடிய ஒரு கட்சிக்கு உங்களுடைய நூறு சதவிகிதம் மிகப்பெரிய அளவிலே குறைந்தபட்சம் இரண்டு லட்சம் வாக்கு வித்தியாசத்திலே நம்முடைய தாமரை சின்னம் வெற்றி பெறப் போகின்றது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.